கைஸ், லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெனால்டு ஃபிட்டுங்க, ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டு, எட்நூறு சிசிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், கம்பெனி ஆடியோ வந்துருங்க, லெதர் சீட் கவர் வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம Facebook I D, Instagram I D and YouTube ஐடியோ follow பண்ணிக்கோங்க. நன்றி. கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Volkswagen Vento one point six சிசிங்க, D D I variant, Highline வேரியண்ட்டுங்க, top end model, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைனில் இருக்குங்க. நல்லா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஒன்றரை லட்சம் ஓடி இருக்குங்க. பக்கா மெயின்டைனுங்க வண்டி. வண்டி நல்ல நியூ கண்டிஷன்லேயே இருக்குது. பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Hyundai Aura S one five two C C C R D இன்ஜினுங்க. Single owner கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. டிஎன் அறுபது தேனி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. சென்ட்ரல் லாக் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூல் ஏர் பேக் வந்துடும். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. உங்களுக்கு இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா கோடியாக் ஸ்டைலுங்க. டாப் எண்ட் மாடலு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க, டீசல் வேரியண்ட்டு. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எடுத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் விட்டு எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. டிஎன் நாற்பத்தொம்போதுங்க, தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்சம் கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கைஸ், உங்கள்கிட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி செல்லரியோங்க, விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. ஏசி கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூல் ஏர் பேக் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் ஆடியோ வந்துருங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. ஏ டு ஜெட் கம்பெனி மெயின்டெனில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. இனிஷியல் பேமெண்ட் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டுக்கலாம். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா தாருங்க. ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிஆர்டி இன்ஜினுங்க. வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. மூணு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே கரண்ட்டில் இருக்குங்க. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி ஒன்றுங்க, பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட்ங்க. புது டயர் தான், நைன்ட்டி பர்சன்ட் கண்டிஷன் இருக்குங்க. கம்பெனி ஆடியோ இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயே செவன் சீட்டர் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டட்சன் கோ ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. டிஎன் இருபத்தி மூணுங்க, வேலூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குங்க கண்டிஷனு. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. வெஹிக்கிள் பக்காவாக இருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம YouTube and Instagram I D and Facebook ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ நம்ம ஜாய்கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டோ எட்டியோஸுங்க, விஎக்ஸ் வேரியன்ட். இது ஒரு டாப் எண்ட் மாடலு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் லிட்டருக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் வருங்க. நம்ம கைக்கு எப்படி பார்த்தாலும் இருபத்தி ரெண்டு வருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தஞ்சு திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குது. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஏசி நல்ல கண்டிஷனில் வந்துருங்க. Power steering and power windows வந்துருங்க. A B S brake, dual air bag, alloy wheels, A to Z எல்லாமே வந்துடும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தர் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐம்பதாயிரம் இன்சியல் பேமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் நல்லா பக்கா கண்டிஷனில் ஷோரூம் கண்டிஷனில் நீங்கள் ஒரு வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டட்சன் ரெடிகோங்க, தௌசண்ட் சிசி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கடைசி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அறுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. Proper company maintain. Fuel பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோல். ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துருங்க. மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஹாய் மக்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி ஸ்விஃப்ட் விடிஐ ஆப்ஷனலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. டீசலுங்க ஃபியூயலு. ஊட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைனுங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. ரிமோட் லாக் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துருங்க. செவன்ட்டி பர்சன்ட் டயர் கண்டிஷன் இருக்குது. அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாங்க. ரேட் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் மக்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் இயான் மேக்னா ப்ளஸ்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டில் இந்த கிலோமீட்டர் வரைக்குமே உங்களுக்கு கம்பெனி ரெக்கார்டில் தான் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஏசி கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ நம்ம ஜாய் கார்ஸில் புதுசாக கொண்டுட்டு வந்திருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எம்ஜியில் ஹெக்டர் தாங்க கொண்டுட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. ஐடி வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்து வரைக்குமே உங்களுக்கு ஐடி வேல்யூ இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. டிஎன் அறுபத்தி மூணுங்க. காரைக்குடி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு டூவல் ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். கம்பெனி ஆடியோ வந்துருங்க. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் லெதர்லேயே போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா புது டயர் தாங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குங்க கண்டிஷனு. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஐடி வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்துக்கு இருக்குங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி இக்னிஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. பியூர் பெட்ரோல். டிஎன் முப்பத்தாறு கோபி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று இருபது ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைனில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூவல் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துடும். நாலு டயருமே புது டயர் தாங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா என் நம்பர் இருக்குது. அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஹலோ கைஸ், லோ பட்ஜெட்டில் நல்லா மைலேஜ் வெஹிக்கிளாக சடான் டைப்பில் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபியட் லீனியா எமோஷனுங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பதினேழு ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குது. Power steering and power windows வந்துடும். நாலு விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ தாங்க. உங்களுக்கு சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட் சீட் வந்து லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தர் வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கைஸ், நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகிறதுக்கு நல்லா தரமான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அடிபாடு இல்லாத இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, சவர்லெட் ஸ்பார்க்கு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு power steering and power windows வந்துருங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அது அதுக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம Facebook and Instagram I D, YouTube ஐடியெல்லாம் follow பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். ஜாய்கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ஃப்ரீ ஸ்டைல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், டாப் எண்ட் வேரியண்ட், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல், ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஏழு, இது ஒரு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குது. எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, லெதர் சீட் கவர் வந்துருங்க, பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறாங்க. வேற ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் வென்டோ ஹைலண்ட் வேரியண்ட்டுங்க, டாப் எண்ட் மாடல், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, பதினெட்டு registration, T D I variant, single owner கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. அப் டு டேட் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் தான் விட்டு எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. டிஎன் ஐம்பத்தஞ்சு புதுக்கோட்டை ரெஜிஸ்ட்ரேஷன், இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்கு. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், டூவல் ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ஏ டு ஜெட் எல்லாமே வந்துடும். இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஈரோடு ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனார் ஆட்டோமேட்டிக் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசி பதினாறு, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா எழுபத்தாயிரம் ஓடி இருக்கு. Company service. இந்த ஆட்டோமேட்டிக் வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்து இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வேகனார் விஎக்ஸ்ஐ, ரெண்டு ஓனர், கஸ்டமர் மூணு ரூபா கோட் பண்றாரு. இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். நம்ம கிட்ட இந்த ரெண்டு வேகனார் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஒரு அஞ்சாறு வேகனார் இருக்கு. நீங்க வேகனார்ல என்னென்ன மாடல்ல எப்படி வேணும்னு நீங்க கேக்குறீங்களோ அந்தபடியே நம்ம கிட்ட வண்டிகள்லாம் இருக்கு. நீங்க கால் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே எடுத்துக்கலாம். ஈரோடு ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க என்ன வண்டி பாத்துட்டு இருக்கீங்கன்னா jeep compass longitude top end வண்டி தான் பாத்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் ஓடி இருக்கு.
வண்டியோட ஃபியூச்சர்ஸ் வந்து உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸு, உங்களுக்கு வந்து A B S, alloy wheels, air bag, உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடுது. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஜீப் காம்பஸ்க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் ஜீப் காம்பஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்லேயே எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஈரோடு ஜெய்கார்ஸ்ல புது வரவு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்எஸ் ஃபோருங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்ல மாருதி வெஹிக்கிள்ல சடான் வெஹிக்கிளாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மாருதி சுசுகி எஸ்எஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலுங்க. ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோல். கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷன்ல இருக்கு. Power steering and power windows வந்துருங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவா இருக்கு. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. மாருதியில வந்து சடான் வெஹிக்கிள லோ பட்ஜெட்ல பார்க்கணும் அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்க கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா தெளிவா இருக்கு. ரெண்டு அறுபது கோட் பண்றாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பத்தி ஃபர்தரா வேற ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.